பீகாரில் இருபது ஆண்டுகளாக முதலமைச்சராக நீடிக்கும் NitishKumar மீதான அதிருப்தி, போதிய வளர்ச்சியின்மை, வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படாதது உள்ளிட்ட பல காரணங்களால் இந்த முறை ஆட்சி மாற்றம் ஏற்பட அதிக வாய்ப்பிருப்பதாக பேசப்பட்டது. ஆனால் நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள் தலைகீழாக மாறியுள்ளது. இருநூற்றி இரண்டு இடங்களில் ஆளும் என் டி ஏ கூட்டணி வென்று அமோக வரவேற்பினை பெற்றிருக்கிறது. இதற்கு பாஜக முன்னெடுத்த பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளே காரணமாக கூறப்படுகிறது. இதன் விளைவாகவே வாக்குகளை சிதறாமல் அறுவடை செய்து ஆட்சியை மீண்டும் அந்த கூட்டணி வசப்படுத்தியிருக்கிறது. பீகாரில் என் டி ஏ கூட்டணி ஆட்சி அமைக்க முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது பாஜக கூட்டணியில் பல்வேறு கட்சிகளை இணைத்து தேர்தலை சந்தித்ததால் தான் என்றே கருதப்படுகிறது. கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் அவரவர் பலங்களுக்கு ஏற்ப தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. தேர்தலில் வெற்றி பெற்றால் ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிக்கப்படும் என கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் இந்த வலுவான கூட்டணிக்கு காரணமாக அமைந்தன. பீகாரில் செயல்படுத்திய திட்டங்களை தமிழ்நாட்டிலும் அமல்படுத்தி வலுவான கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்ள பாஜக முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக பிளவுபட்டிருக்கும் முக்கிய கட்சிகளை ஒன்றிணைக்கவும் தீவிரம் காட்ட தொடங்கியிருக்கிறதா? பாஜக மிகவும் நம்பியிருக்கும் அதிமுக மற்றும் பாமகவில் உட்கட்சி பூசல் என்பது உச்சக்கட்டத்தில் இருக்கிறது. அதிமுகவில் பல முன்னணி தலைவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். பாமகவில் தந்தை மற்றும் மகன் இடையிலான மோதலால் கட்சி இரண்டாக உடைந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி மீண்டும் தனித்து போட்டியிடுவது உறுதியாகி இருப்பதால் திமுகவிற்கு எதிரான வாக்குகள் அங்கு சிதறுவதை தவிர்க்க முடியாது. அதுபோக தனது கொள்கை எதிரியாக பாஜகவை அறிவித்துள்ளதால் vijay யின் தமிழக வெற்றி கழகத்துடனான கூட்டணி என்பதும் கேள்விக்குறியாகவே உள்ளது. இதனால் திமுக மீதான அதிருப்தியை தங்களுக்கு சாதகமான வாக்குகளாக மாற்றுவது என்ற பாஜகவின் திட்டம் கடினமாக இருக்கும் என்பதால் தற்பொழுது அதற்கான வேலைகளை எடுக்க பாஜக தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. பீகாரில் எப்படி வாரிசு அரசியலான லல்லு மற்றும் தேஜஸ்வி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்ததோ பாஜக, அதுபோல தமிழகத்தில் கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், அவருக்கு பிறகு உதயநிதி என்று இருப்பதால் கட்டாயம் முடிவு கட்ட amitshah தீவிரமாக வியூகம் வகுத்து வருவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாஜகவை பொறுத்தமட்டில் ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்க வேண்டும் என தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் திமுக ஆட்சியில் அனைத்து அமைச்சர்கள் மீது ஊழல் உள்ளது என்பதால் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதில் பாஜக தெளிவாக காய் நகர்த்தி வர தொடங்கியிருக்கிறது. அதிமுகவில் பிரிந்தவர்களான ஓ பி எஸ், சசிகலா, தினகரன், செங்கோட்டையன் ஆகிய அனைவரும் அதிமுகவில் இணைக்க எடப்பாடி பழனிசாமி மறுத்து வரும் வேளையில் அவர்களை என் டி ஏ கூட்டணியில் கொண்டு வந்து தேர்தலில் அவர்களை செல்வாக்கை பயன்படுத்தி திமுகவை அகற்ற பாஜக தலைமை ஆலோசனையில் இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்தடுத்து டெல்லி தலைவர்கள் எல்லாம் தமிழகம் வர உள்ள நிலையில் தமிழக அரசியல் களம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.